ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை குழம்பு வைக்கலாம், வாங்க பார்க்கலாம்.
இருபத்தி அடுத்தது அக்டோபர் நாற்பது ஒன்று போனேன்.
ஃபஸ்ட்டு வந்து நான் அதுக்கு வந்து ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டேன்.
அதில் ஒன்று முடிஞ்சு பத்தாங்க வட்டியும்
அதுக்கப்புறம் நம்ம கருவாயில் எல்லாத்தையுமே நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும்.
வட்டியும் விற்கணும், பத்தாயிரம்.
அது வந்து நல்லாவே ஃப்ரை ஆகணும். நம்ம கையில் எடுத்து பார்த்தோன்னா நல்லாவே முருகிற மாதிரி அந்த மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் அதை நல்லாவே பொரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன்.
ஒரு வருஷம் ஒரு வருஷம் விட்டது.
அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் வறுத்துக்கிடலாம். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா அதுக்கு வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டேன்.
சம்பளம் போகுது. ஆ அங்கே கொஞ்சம் முறை கொடுத்தது ரெண்டு லட்ச ரூபாய்க்கு விட்டு அடுத்த பதினோரு மாதம் பிறகு விற்கிறேன்.
நல்லெண்ணெய் விட்டு மிளகு, அப்புறம் வெந்தயம், அப்புறம் சீரகம், இது எல்லாத்தையுமே நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிட்டேன். நல்லாவே ரோஸ்ட் பண்ணணும். ரோஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா அதில் வந்து ஒரு அஞ்சு பல் பூண்டு போட்டுக்கிட்டேன்.
செப்டம்பர்ல போனேன். ம் செப்டம்பரில் போனேன்.
பூண்டு வந்து இது வந்து மலை பூண்டு, அதனால நீங்கள் ஒரு அஞ்சு பல் போடுங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா கருவாயிலை வந்து ஒரு மிக்சி கப்புக்கு மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல மிளகு, சீரகம், வெந்தயம், இது எல்லாமே அது எல்லாமே இப்போ மிளகு வந்து ஒரு ஸ்பூன், சீரகம் ரெண்டு ஸ்பூன், அப்புறம் வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும்.
ம் இது செப்டம்பரில் போனீங்கன்னா ரெண்டு ரெண்டு மாதம் மேலே மாட்டாச்சுக்கா. டிசம்பர் தான் போயிருக்கு. நவம்பர்ல தான் போறேன்.
நான் இதுவே போதும். அது எல்லாத்தையுமே வறுத்ததுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா அதை நல்லாவே மிக்சியில் வந்து அரைக்கிறதுக்காக எடுத்துக்கிட்டேன்.
நம்ம வச்சு ரெண்டு மாதம் பிறகு நவம்பர்ல தான் போறேன். நவம்பர்.
அது கூட நம்ம என்ன போடணும்னா ஒரு ஒரு நெ அப்படின்னா சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து அதை நல்லா ஊற வச்சு அதையும் அது கூடவே சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
அது ஒன்பது பதினோரு மாதம். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர்ல போனேன்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா ஒரு பேன் வச்சு அதில் வந்து நல்லா நிறைய நல்லெண்ணெய் வி ஊற்றிக்கிட்டேன்.
நவம்பர், டிசம்பர், ஜனவரி முடிச்சா மாதம் சரியா?
அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் வெந்தயம் போட்டு நல்லாவே பொரிய விட்டுட்டேன்.
அது ரெண்டு மாதம். அஞ்சு மாசமா இது எட்டு.
அது நல்லாவே பொரியணும்.
இது ஒரு மாதம்.
பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல கருவாயில் எல்லாம் போட்டு அது ஃபுல்லாகவே நம்ம அதில் போட்டுறணும்.
ம், அது ரெண்டு மாதம். அது மூணு ஒன்று நாலு. நாலு இது நாலு எட்டு எட்டு ரெண்டு.
போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி அதை நல்லாவே மிக்ஸ் பண்ணணும்.
எட்டு ஆறு மாசம் தானே போயிட்டு வந்திருக்கியா?
நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
எட்டு ரெண்டு எட்டு.
மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதில் வந்து மசாலா வந்து நம்ம சேர்க்கணும்.
ஆறு மாசம் நம்ம லீவு எல்லாம் சொல்லிட்டு லீவு எழுதிக்கிறியா?
அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நான் காஷ்மீரி வத்தல் தூள் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன்.
இதில் இப்போ இது இதில் இப்போ நான் ஆறு மாதம் வரைக்கும் வேலை போயிட்டா ஒரு வருஷம்.
ஏன்னா அதில் வந்து அவ்வளோவா காரம் இருக்காது, அதனால வந்து நான் ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன்.
பதினோரு மாதம் கிட்ட வரும்.
அதுக்கப்புறம் மல்லித்தூள் மல்லித்தூள் வந்து அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போடுங்க.
பதினோரு
மல்லித்தூள் மூணு ஸ்பூன் போட்டதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் தூள்
நாலு மூணு மாதம் சொட்டு மேலே இருந்துட்டா
ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு அதை நல்லாவே மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அதில் வந்து கொஞ்சமாக காயத்தூள் போடணும்.
பள்ளிக்கூடம் போறியா? பள்ளிக்கூடம் போனால் பதிமூணு போறியா?
காயத்தூள் போட்டு நம்ம அதை நல்லாவே வந்து வதக்கணும். மசாலா எல்லாமே கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்த மாதிரி இருக்கும்.
பள்ளிக்கூடம் போனேன். பள்ளிக்கூடத்துக்கு போன பதிமூணு அறநூறு போனேன்.
அது எல்லாமே நம்ம நல்லாவே கிண்டி விடணும். கிண்டி விட்டு அதுக்குன்னு சொல்லி ஒரு பதம் வரும்.
மார்ச் பதினொன்று போனேன். பதிமூணு அறநூறு அறநூறு போனேன்.
அப்புறம் நம்ம அதுக்கு தேவையான அளவு உப்பு உப்பும் சேர்த்து நல்லாவே அதை கிண்டி கிண்டி விடணும்.
சரியா? அப்போ நான் அந்த மாதம்லாம் இருக்கும்.
ஏன்னா கீழே அடி பிடிக்கும், அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு கிண்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லாவே கிண்டணும். அதை அப்படியே கொஞ்சம் நேரமாக ஆக ஆக அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும்.
அதுக்கப்புறம் ஒரு சாயம் பிடிச்சது, அதுக்கப்புறம் ஒரு சாயம், அப்போ ஒரு சாயம் பிடிச்சது.
நம்மளுக்கு பிரிஞ்சு வரும்போதே தெரியும். அதில் வந்து அந்த எண்ணெய் வந்து மேலே வரும்போது நம்மளுக்கு குழம்பு வந்து ரெடி ஆக போகிறது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அப்போ அப்படி ரெடி ஆகும்போது எப்படி இருக்குன்னா, அந்த ஒரு நம்மளுக்கு ஒரு அல்வா பதம்னு சொல்லுவாங்க, அந்த பதத்தில் வந்து அது கொஞ்சம் திரண்டு திரண்டு வந்துக்கிட்டே இருக்கும். வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சின்ன துண்டு வெல்லம் எடுத்து அது கூட நான் அப்படியே நம்ம போட்டுறணும். போட்டு அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா கிண்டி கொடுக்கணும். கிண்டி கொடுத்ததுக்கப்புறம் அதுலேருந்து நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு அப்படின்னா கருவாயிலை குழம்பு வந்து தயாராகிட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு.